வணக்கம். யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற மரியாதை, நம்மளோட செல்வாக்கு, ஏன் நம்மளோட வெற்றியே கூட எதை வச்சு தீர்மானிக்கப்படுது? அது நம்ம கிட்ட இருக்கிற தன்மதிப்பை பொறுத்து தான் இருக்கு. சமுதாயத்துல நமக்கு ஒரு மதிப்பு இல்லைன்னா நாம எவ்வளவுதான் கடினமா உழைச்சாலும் மக்கள் நம்மள ஒரு பொருட்டா மதிக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எப்பவாவது தோணிருக்கா? ஒரு மீட்டிங்ல நீங்க ஒரு நல்ல ஐடியா சொல்றீங்க, ஆனா யாருமே அதை கண்டுக்காத மாதிரி இருக்கு. இல்லனா ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்கும்போது நீங்க பேச ஆரம்பிச்சாலே எல்லாரும் போனை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இப்படி நடக்குது?
இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் எங்க இருக்கு தெரியுமா? ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே ஆச்சாரியா சாணக்கியர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஒருத்தரோட மதிப்பு அவங்க பணத்திலேயோ பதவியிலையோ கிடையாது, அவங்களோட குணாதிசயங்கள்ல தான் இருக்குன்னு அவர் ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு.
சரி, அப்போ இனிமே புறக்கணிக்கப்படுற ஒரு ஆளா இல்லாம எல்லாரும் மதிக்கிற ஒரு நபரா எப்படி மாறுறது? அதுக்கான ஒரு பயணத்தை தான் நாம இப்ப ஆரம்பிக்க போறோம். சாணக்கியரோட வழிகாட்டுதல் நம்ம கூட இருக்கு. வாங்க, உங்க மதிப்பை எப்படி பல மடங்கு உயர்த்துறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல நாம ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். மரியாதைங்கிறது மத்தவங்க நமக்கு கொடுக்கற ஒரு பிச்சை கிடையாது. அது நமக்குள்ள நாமளே வளர்த்துக்க வேண்டிய ஒரு சக்தி.
சாணக்கியரோட முதல் மற்றும் மிக முக்கியமான ரகசியம் இதுதாங்க. உங்களை நீங்களே மதியுங்க. தன்மதிப்புங்கிறது வெளியிருந்து வர்றதில்ல, அது உள்ள இருந்து தான் வரணும். யோசிச்சு பாருங்க, நீங்களே உங்க மேல நம்பிக்கை வைக்கலைனா வேற எப்படிங்க மத்தவங்க உங்களை நம்புவாங்க? அதனால இன்னையில இருந்து உங்களை நீங்களே குறைச்சி எடை போடுறத முழுசா நிறுத்துங்க. அடுத்து நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள், ஆமா, நம்மளோட பேச்சு எப்படி நம்ம மதிப்பை தீர்மானிக்குதுன்னு பார்க்கலாம். இதுல ஒரு நாலு முக்கியமான ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. ரெண்டாவது ரகசியம், குறைவா பேசுங்க. ஆயிரம் வார்த்தை சும்மா பேசி வீணடிக்கிறதுக்கு பத்து வார்த்தை அர்த்தத்தோட பேசுனா அதுக்கு பவர் அதிகம். இப்போ இருக்கிற இந்த இரைச்சல் நிறைஞ்ச உலகத்துல அமைதியா இருந்து சரியா பேசும்போதுதான் எல்லாரோட கவனமும் நம்ம பக்கம் திரும்பும்.
மூணாவது ரகசியம், யோசிச்சு பதில் சொல்லுங்க. ஒருத்தர் கேள்வி கேட்டதும் டக்குன்னு பதில் சொல்றது உங்களை ரொம்ப புத்திசாலியா காட்டிடாது. ஆனா ஒரு ரெண்டு செகண்ட் சின்னதா ஒரு கேப் விட்டு யோசிச்சு சொல்ற பதில் உங்களை ஒரு மெச்சூர்டான நம்பிக்கையான ஆளா காட்டும். உங்க வார்த்தைக்கே ஒரு தனி வெயிட் கிடைக்கும்.
நாலாவது ரகசியம், தேவையில்லாத விவாதங்களை அவாய்ட் பண்ணுங்க. எல்லாத்துலயும் ஜெயிச்சே ஆகணும்னு நினைக்கிறது உங்களை ஒரு பிடிவாதக்காரரா தான் மத்தவங்க முன்னாடி காட்டும். சாணக்கியர் என்ன சொல்றாருன்னா, சில நேரத்துல ஒரு விவாதத்துல ஜெயிக்கிறத விட அமைதியா இருந்துட்டு போறது தான் உங்களுக்கு பெரிய மரியாதையா வாங்கி கொடுக்கும்னு சொல்றாரு.
ஐந்தாவது ரகசியம், கவனமா கேளுங்க. நம்ம பேசுறத மத்தவங்க கேட்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? அதுக்கு முதல்ல நாம மத்தவங்க பேசுறத காது கொடுத்து கேட்கணும். நீங்க மத்தவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்கும்போதுதான் அவங்களும் உங்க கருத்துக்கும் உங்களுக்கும் மதிப்பு கொடுப்பாங்க.
நம்ம பேச்ச மட்டும் சரி பண்ணா போதுமா? நிச்சயமா இல்ல. நம்மளோட உண்மையான மதிப்பு நம்ம குணத்தை, நம்மளோட கேரக்டரை வச்சு தான் தீர்மானிக்கப்படுது. இத பத்தின அடுத்த நாலு ரகசியங்களை இப்ப பாப்போம்.
ஆறாவது ரகசியம், முடியாதுன்னு சொல்ல கத்துக்கோங்க.
எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாடினா மத்தவங்க உங்களை நல்லவன்னு நினைக்க மாட்டாங்க. ஈஸியா பயன்படுத்திக்கலாம் தான் நினைப்பாங்க. உங்க நேரத்துக்கும் உங்க சக்திக்கும் ஒரு வேல்யூ இருக்கு. தேவைப்படுற இடத்துல தைரியமா முடியாதுன்னு சொல்றதுதான் உங்க சுயமரியாதையோட உண்மையான அடையாளம்.
ஏழாவது ரகசியம், புறம் பேசாதீங்க. சிம்பிள். ஒருத்தர் இல்லாதப்போ அவரை பத்தி தப்பா பேசுறது உங்க கேரக்டர் தான் கேள்விக்குறியாக்கும். உண்மையான புத்திசாலி மத்தவங்களோட குறைகளை பேசி நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. அது உங்க மேல இருக்கிற நம்பிக்கையை உடைச்சிடும்.
எட்டாவது ரகசியம், நிதானமா முடிவெடுங்க. அவசரத்துல எடுக்கிற எந்த முடிவும் கடைசியில ஆபத்துல தான் முடியும். ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதோட நல்லது கெட்டதெல்லாம் யோசிச்சு அமைதியான மனசோட முடிவு எடுக்கும்போது இவர் நம்பகமானவர் அப்படிங்கிற ஒரு பேர் தானா உருவாகும்.
ஒன்பதாவது ரகசியம், கொடுத்த வாக்க காப்பாட்டுங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம் மாதிரி தெரியும், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். உங்க சொல்லும் செயலும் ஒன்னா இருக்கணும். ஒன்னு செய்றேன்னு சொல்றீங்கன்னா அதை செஞ்சு முடிக்கணும். அப்போதான் உங்க மேல ஒரு அசைக்க முடியாத மரியாதை உருவாகும்.
ஓகே, நம்ம குணத்தையும் வார்த்தைகளையும் சரி பண்ணிட்டோம். இப்போ நம்மளோட மதிப்பை இந்த உலகம் பார்க்கற மாதிரி எப்படி வெளிப்படுத்துறது? இதுக்கான அடுத்த ஆறு ரகசியங்களை இப்ப பார்க்கலாம்.
பத்தாவது ரகசியம், உங்க வேலையில கவனம் செலுத்துங்க. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. உங்க வேலையே உங்க உண்மையான குரல், அது உங்களுக்காக பேசட்டும்னு. நீங்க யாருன்னு நீங்க மத்தவங்க கிட்ட சொல்லவே வேண்டியதில்ல. உங்க வேலையோட தரம் அதை இந்த உலகத்துக்கே சொல்லும்.
பதினோராவது ரகசியம், சுத்தமான ஆடை அணிங்க. இங்க நான் விலை உயர்ந்த பிராண்டட் ஆடைகளை பத்தி பேசல. சிம்பிளா இருந்தாலும் உங்க ட்ரெஸ் நீட்டா சுத்தமா இருக்கும்போது அது உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்கும். நீங்க வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே உங்க தோற்றம் உங்க மேல ஒரு மரியாதையை உண்டு பண்ணிடும்.
பன்னிரெண்டாவது ரகசியம், உங்க அறிவை வளர்த்துக்கோங்க. எப்பவுமே கத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா அறிவு மட்டும்தான் யாராலையும் திருட முடியாத ஒரு செல்வம். அறிவுள்ள ஒருத்தர்கிட்ட தான் மத்தவங்க ஆலோசனை கேட்க வருவாங்க. உங்க கருத்துக்கும் ஒரு தனி மதிப்பு கிடைக்கும்.
பதிமூன்றாவது ரகசியம், தற்பெருமை பேசாதீங்க. உங்களை பத்தி நீங்களே புகழ்ந்து பேசுறது உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லைங்கிறத தான் காட்டும். உண்மையான சாதனையாளர் அமைதியா இருப்பாங்க. அவங்களோட செயல்கள் தான் அவங்களுக்காக பேசும்.
பதினாலாவது ரகசியம், எல்லா நேரமும் எல்லாருக்கும் அவைலபிளா இருக்காதீங்க. தங்கம் ஏன் அவ்வளவு விலை உயர்ந்ததா இருக்கு? ஏன்னா அது ரொம்ப கம்மியா அரிதா கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி தான் உங்க நேரத்தையும் நீங்க மதிக்கணும். அப்போதான் மத்தவங்களும் உங்க நேரத்தை மதிப்பார்கள். இறுதியா சாணக்கியரோட பதினைந்தாவது ரகசியம், பொருளாதார ரீதியா வலிமையா இருங்க. நம்ம ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கலைனாலும் சரி, இந்த உலகத்துல பணபலம் ஒரு பெரிய தன்னம்பிக்கையும் சுதந்திரத்தையும் கொடுக்குது. நீங்க யார்கிட்டயும் கையேந்து நிக்காத ஒரு நிலையில இருக்கும்போது உங்க குரலே இன்னும் கொஞ்சம் வலிமையா ஒலிக்கும்.
சூப்பர். இப்போ நாம சாணக்கியரோட பதினஞ்சு சக்தி வாய்ந்த ரகசியங்களையும் பார்த்துட்டோம். வாங்க, இது எல்லாம் ஒரு தடவை தொகுத்து பார்த்துட்டு உங்க பயணத்தை எப்படி தொடங்குறதுன்னு பார்க்கலாம்.
இந்த பதினைந்து ரகசியங்களையும் ஒரு முறை பாருங்க. இது ஒரே நாள்ல நடக்கிற ஒரு மேஜிக் கிடையாது. இது ஒரு பயணம். இன்னைக்கு இதுல இருந்து ஏதாவது ஒரே ஒரு ரகசியத்தை, ஜஸ்ட் ஒன், உங்க வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் தான் ஒரு நாள் பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். உங்க மதிப்பு உயர்றத நீங்களே கண்கூடா பாப்பீங்க.
சரி, இந்த ஒரு கேள்வியோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. இறுதியில உங்க மதிப்பை யார் தீர்மானிக்கிறாங்க? மத்தவங்களா? இல்ல. உங்க மதிப்பை தீர்மானிக்கிற அந்த முழு சக்தியும் வேற யார்கிட்டயும் இல்ல. அது உங்ககிட்ட, உங்க ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதை உணர்ந்து செயல்படுங்க. நன்றி.